Pudukkottai மாவட்டம் திருமயம் அருகே உள்ள காடியப்பட்டி கிராமத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையின் இருபுறமும் நின்று ஏராளமான மக்கள் கண்டுகளித்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், வணக்கம். இது பற்றி விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். தமிழகத்தில் தமிழர்களின் பாரம்பரியமிக்க வீர விளையாட்டுகளில் ஒன்று ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு அதற்கு அடுத்தபடியாக மாட்டு வண்டி எல்கை பந்தயம். இது ரெண்டையும் அதிகப்படியான தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான வாடிவாசல்கள் கொண்ட ஒரே மாவட்டம் Pudukkottai மாவட்டம் ஆகும். இம்மாவட்டத்தில் ஆண்டுதோறும் வந்துட்டு ஜல்லிக்கட்டு மற்றும் மஞ்சு விரட்டு, வடமாடு மஞ்சு விரட்டு, அதனை தொடர்ந்து ரேக்லா பந்தயங்கள், மாட்டு வண்டி எல்கை பந்தயங்கள் தொடர்ந்து நடைபெற்று பரிசுகள் வழங்கப்பட்டு தமிழர்களுடைய வீர விளையாட்டானது இன்று பறைசாற்றப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று திருமயத்தில் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. தமிழ் புத்தாண்டை ஒட்டி இந்த எல்கை பந்தயமானது நடைபெற்றது. நடைபெற்ற மக்களவை தேர்தலின் முதல் கட்ட தேர்தல் தமிழகத்தில் தொடங்கியதால் இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயமானது தற்காலிகமாக அனுமதி மறுக்கப்பட்டு தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நிறைவுற்று வாக்கு எண்ணும் பணிக்காக காத்திருப்பு வடமாநிலங்களில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற்று வருவதால் இங்கு இந்த தமிழ் புத்தாண்டை ஒட்டி நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயம், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு போட்டியானது தற்பொழுது தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்திற்கு தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களிலும் இருந்து மாடுகள் சிறிய மாடு, பெரிய மாடு என்று வந்து போட்டியில் கலந்து கொண்டு தனக்கென குறிப்பிட்ட எல்லையை வந்தடைந்து வெற்றிகளை பெற்றன. இதில் உற்சாகமாக சாலையின் இருபுறமாக நின்ற பொதுமக்கள் உற்சாகமாக கைதட்டி கண்டுகளித்து ரசித்தனர். மோகன்.
தங்களின் கூடுதல் தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.